நமஸ்காரம். Thirupavai 14வது பாசுரம். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நா உடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். விளக்கம். இதுவும் ஆண்டாள் தோழியை எழுப்பும் பாசுரம். அடி தோழி, உன் வீட்டு பின்புறத்தில் உள்ள தோட்டத்தில் இருக்கும் கிணற்றில் தாமரை மலர்ந்துள்ளது, அல்லி மலர் கூம்பியுள்ளது. அதாவது பொழுது விடிந்து விட்டது, எழுந்திரு. தாமரையானது சூரியனை கண்டால் மலரும், அல்லியானது சந்திரனை கண்டால் மலரும். காவியுடை அணிந்த வெண்மையான பற்களையுடைய சந்நியாசிகள் கோவில் திறப்பதற்காக செல்கின்றனர். எங்களை வந்து துயிலெழுப்புவதாக நேற்று சொன்னாயே, அதை மறந்து இப்படி உறங்குகிறாயே, உனக்கு வெட்கமில்லையா? எழுந்திரு. சக்கரமும் சங்கும் ஏந்திய தடக்கையனான தாமரை கண்ணனை பாடுவோம், எழுந்து வா என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு செல்வம், வாகன வசதி உண்டாகும். கண் பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய்க்கும் மினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நா உடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.